கும்பகோணம் அருகே உள்ள சுவாமிமலையில் உள்ள சுவாமிநாத கோவிலில் கார்த்திகை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கும்பகோணம் அருகேயுள்ள தமிழ் கடவுள் என போற்றப்படும் முருகனின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடாக சுவாமிமலை அருள்மிகு சுவாமிநாத கோவிலில் ஆண்டுதோறும் கார்த்திகை திருவிழா 11 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான கார்த்திகை திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. வள்ளி தெய்வானை சமேத சண்முக சுவாமி சிறப்பு மலர் அலங்காரத்தில் விநாயகர் மற்றும் சண்டிகேஸ்வரருடன் தங்க கொடிமரம் அருகே எழுந்தருள கொடிமரத்திற்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வேலுடன் கூடிய யானை சின்னம் பொறிக்கப்பட்ட திருக்கொடி ஏற்றப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து நாள்தோறும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி பிரகார உலா நடைபெறுகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக 9ஆம் நாளான வரும் 13ஆம் தேதி தேரோட்டம் நடைபெறுகின்றது. இரவு தங்கமயில் வாகனத்தில் பிரகார உலாவும் அதனைத் தொடர்ந்து கார்த்திகை தீப காட்சியும் நடைபெறுகின்றது.
பிரகடிதஜாலம் ஜடங்கிரிதா.